Hi friends, Tuesday vlog. இன்றைக்கி ஹஸ்பண்ட் டியூட்டி முடிச்சு வரும்போது ஒரு ஒன் கேஜி ஆனியன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கேஜி ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. அதில் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ் இருந்துச்சு. நகர மீன் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் இன்னொரு மீனோட நேம் தெரியல, ரெண்டுமே மிக்சிங்காக தான் இருந்துச்சு. அதான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, நைட் டின்னருக்கு ஃபிஷ் குழம்பு வச்சுட்டு தோசை வச்சு சாப்பிட்டாச்சு. எனக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, எனக்கு ஃபிஷ் குழம்பு பிடிக்காது. சரி, எனக்கு ஒரு ஆளுக்காக சட்னி செய்யணுமேன்னு சொல்லிட்டு நானும் இதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. நாங்கள் ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் டின்னர் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு எயிட் ஃபிஃப்டீன் போல் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. பாப்பாவுக்கு த்ரீ டேஸ் முன்னாடி தான் பர்த்டே முடிஞ்சிச்சு. ஸோ அவளுக்காக கிஃப்ட்டு கொண்டு வந்திருந்தாங்க. சரி, வந்த கெஸ்ட்டுக்கு டீ போட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் டீ போட்டு வரதுக்குள்ளே என் பொண்ணு எல்லாம் இப்படி ஓப்பன் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டு. எப்படியும் இந்த டாய்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு தான், அதுக்கப்புறம் எங்கெங்கே கிடக்குன்னே தெரியாது. கிச்சனில் கிடக்கும், ஹாலில் கிடக்கும், பெட்ரூமில் கிடக்கும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நாள் பத்திரமா வச்சுப்பாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களும் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸை சொல்லிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.